எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு மத்தியானம் ஆனது பசிச்சதுங்க. எனக்கும் பசிக்கும்ல. சரின்னு அங்கே வந்து ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டில் ஃபுட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. அங்கே ஆர்டர் பண்ணால் ஃபுட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமாக இருந்தது. இதில் ஒரு சாஸ் ஊற்றிருக்காங்க. அந்த சாஸ் பார்த்தா நம்ம ஆயுர்வேத வைத்தியசாலையில் கொடுக்குற ஏதோ அந்த லேகிய குழம்பு மாதிரி இருந்தது. ஒன்றும் வித்தியாசமாக இருந்துச்சு, ஒரு மாதிரி இருந்தது. சரி, பாதி வெந்தும் வேகாமலும் அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குழம்புன்னு மாதிரி வச்சு இது அப்படியே அந்த ஏதோ ஆயுர்வேத பொடி கலந்த மாதிரி இருந்தது. எதுவும் பாதி வேகலை, எல்லாம் அப்படி இருந்துச்சு. ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு இதை பார்த்ததும் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. என்ன அழகாக இருக்குது பார்க்கன்னு சொல்லிட்டு இது டெசர்ட்டுன்னு போட்டிருந்தாங்க. இது ஒன்று கொண்டு வர சொன்னாங்க. கொண்டு வந்தாங்க. நானும் ரொம்ப ஆசையாக கீழெல்லாம் ஏதோ ஸ்வீட்லாம் இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக வெட்டி சாப்பிட்டா நம்ம ஊர் தக்காளி பழங்க. வெறும் பச்சையாக தக்காளிக்கு மேலே ஏதோ கீழே வந்து மயோனிஸும் மேலே ஏதோ ஒன்று ஊற்றி வச்சு அதை டெசர்ட்டுன்ட்டானுங்க. எனக்கு வேதனை தாங்கவே முடியலங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டேன். கேவலம் ஒரு 5 ரூபா தக்காளிக்கு நான் வந்து 450 ரூபா, அதாவது அந்த ஊர் காசில் 1200 ரூபா கொடுத்து இந்த ஒரு பச்சை தக்காளியை வாங்கி நான் சாப்பிட முடியாமல் சாப்பிட்டு பாருங்க. வேக கூட வைக்கலைங்க, வேக கூட வைக்கல. ஒரு ஸ்வீட்டுக்கு கூட ஒரு ஸ்வீட்னர் கூட போடல. என்ன கொடுமை! இப்போதான் தெரியுது ஏன் இவங்கெல்லாம் 100 ஆனாலும் 110 ஆனாலும் உயிரோடு இருக்காங்கன்னு. பாதி விஷயங்களை அவங்க வேக வைக்காம பச்சையாகவே சாப்பிட்டு உயிர் வாழ்கிறாங்கங்க. முக்காவாசி கடையில் இதே தான் இருக்குது. என்ன பண்ணுறது இந்த கொடுமையை?